அரை கப் அரிசி மாவு இருந்தால் போதுங்க. பத்தே நிமிஷத்தில் இந்த ரைஸ் பட்டன் மசாலா வந்து சூப்பராக ரெடி பண்ணிடலாம். இதை வந்து ஒன்று எடுத்து வாயில் சாப்பிடும்போது அந்த மசாலா ஓடி டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் தண்ணி ஊற்றுறேன். அதில் வந்து உப்பு போட்டுட்டு ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு ஃபஸ்ட்டு அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். தண்ணி வந்து கொஞ்சம் சூடாகி வரும்போது மெஷரிங் கப்புக்கு அரை கப் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃபஸ்ட்டு நல்லா கிளறி விடுங்க. கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. மாவு வந்து நல்லா கிளறி விடணும். கட்டி இல்லாமல் நல்லா திரண்டு வரும்போது அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. மாவை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கொஞ்சம் ஆற விட்டுருங்க. கொஞ்சம் ஆறின உடனே அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் மாவாக எடுத்து உள்ளங்கையில் வச்சு ஃபஸ்ட்டு நல்லா குட்டி குட்டி பால் மாதிரி உருட்டி எடுத்துகிட்டு உங்கள் விரலை வச்சு ஒரு அமுக்கு அமுக்குனிங்கன்னா இந்த ஷேப் வந்து வந்துடும். இந்த ஷேப்பு தான் பண்ணணும்னு இல்லை, உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து பண்ணிவிடுங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிடணும். அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடானோடனே ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். ஜீரகம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் வந்து வதங்கி வந்த உடனே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்கணும். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை வாசனை போகிறது வரை நல்லா வதக்கி விடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போன பிறகு ஒரு தக்காளி பழத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்க்குறேன். தக்காளி பழம் வந்து கொஞ்சம் சாஃப்டாகிறது வரை வதக்கி விடணும். இது கூட அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஒரு கால் கப் வந்து ஃப்ரோசன் க்ரீன் பீஸ் சேர்க்குறேன். கால் கப் வந்து ஸ்வீட் கார்ன் சேர்க்குறேன். உங்களுக்கு எந்த காய்கறி வேணுமோ அது சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணி வந்து நல்லா கொதித்து வரும்போது நம்ம ஏற்கனவே பண்ணி வச்சுருக்க பட்டனை வந்து ஒவ்வொன்றா அதில் உள்ளே போட்டுறணும். போட்டுட்டு உடனே கிளறி விட்டுறக்கூடாது. கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்த பிறகு தான் கிளறி விடணும். இல்லைன்னா அந்த பட்டன்ஸ்லாம் உடஞ்சி வந்துடும். நல்லா கொதித்து அந்த மசாலாலாம் நல்லா வற்றி அந்த பட்டன்ஸ்லாம் நல்லா கோட் ஆகணும். அது வரை நல்லா கொதிக்க விடுங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு அந்த பட்டன்ஸ் வந்து உடையாமல் லேசாக கிளறி விட்டுக்கோங்க. இப்போ மசாலா வந்து நல்லா கொதித்து திக்காகி வர ஆரம்பிச்சிட்டு இதில் வந்து நம்ம கொத்தமல்லி தூவி இறக்குனா நம்மளோட ரைஸ் பட்டன் மசாலா வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இதை வந்து நம்ம இப்போ சர்வ் பண்ணிடலாம். இதை வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து விடலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அரிசி மாவு வந்து மிக்ஸ் பண்ணும்போது நெய்யெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால அந்த ரைஸ் பட்டன்ஸ் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.